வாரத்தில் 5 நாள் சிறுதானியத்தில் தான் அந்த நாளே எங்களுக்கு ஆரம்பிக்கும்.
ஃபஸ்ட்டெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணணும்னு ரொம்ப யோசிப்பேன். இப்போ கைவசம் நிறைய மெனு இருக்கிறனால ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மெனு போட்டு அசத்திடுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கவுனி அரிசி இனிப்பு புட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கவுனி அரிசி புட்டு மாவோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒருவேளை கட்டி இருந்தால் மிக்சியில் ஒரு பல்ஸ் மோட் போட்டிங்கன்னா ஒன்றா உதிர்ந்து வந்துடும். புட்டு மேக்கரில் தேங்காய் துருவல், ரெடி பண்ணி வச்சிருக்க புட்டு மாவு, நடுவில் கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு மேலே திரும்ப புட்டு மாவு வச்சு கவர் பண்ணிருங்க. குக்கரில் ஸ்டீம் வந்ததுக்கு அப்புறமா 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா வீடே கம கமன் மணக்கிற அளவுல கவுனி அரிசி இனிப்பு புட்டு தயாராயிருச்சு.
இதோடவே மாப்பிள்ளை சம்பா அரிசி புட்டு, பூங்கார் அரிசி புட்டு, சிகப்பரிசி புட்டு ரெடி பண்ணியிருக்கிறேன்.
சிறுதானியத்தில் புட்டு பண்ணும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் இந்த இனிப்பு புட்டை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நான் இன்னைக்கு செஞ்சிருக்க புட்டு மாவு எல்லாமே ஸ்ரீ வராகா ஃபுட்ஸ்லேருந்து தான் வாங்கியிருக்கிறேன். உங்ககிட்ட சிறுதானியத்தில் பண்ண புட்டு மாவு, தோசை மாவு, பொங்கல் ப்ரீமிக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. டெய்லி யூஸ் பண்ணுற வடகம், அப்பளம், இட்லி பொடி, ஊறுகாய், ஸ்நாக்ஸ் எல்லாமே இவங்க தரமாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேஜை டேக் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ப்ராடக்ட்டோட லிங்க் வேணா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, டிஎம் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக இவங்க வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்க.
நம்மளுக்கு தேவையான எல்லா பொருளும் ஈஸியாக ஒரே இடத்துல தரமாக கிடைக்குதுங்க. நன்றி, வணக்கம்.